எங்கள் தளபதியை அந்த முதலமைச்சருங்கிற அரியாசனத்தில் உட்கார வைக்காம நாங்கள் ஓய மாட்டோம்.
இன்று தளபதி அவர்களால் தமிழக மக்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறந்திருக்கு. தமிழக வெற்றி கழகம் என்ற பெயர்ல இன்னைக்கு தமிழக ம- தளபதியுடைய கட்சியாக மாறி இருக்கு. இந்த வருங்காலங்கள்ல மக்கள் உள்ள பிரச்சனைகளை நாங்க தளபதியோட வெற்றி கழகம் மக்கள் பிரச்சனைக்காக போராடும்.
எல்லாரும் வர வந்துட்டு செய்தோமாங்க. நம்ம தளபதி அப்படி இல்லை, செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க, இப்பவும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ மக்களுக்காக தன்னுடைய சினிமா கரியரையே நிப்பாட்டிட்டு கழகத்தை, ஒரு வெற்றி கழகத்தை ஆரம்பிச்சு தமிழக மக்களுக்கு சேவை செய்யற மனப்பான்மையிலையும் எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணுங்கிறது தான் எங்களுடைய தளபதியுடைய ஆசை. அதுதான் எங்களுடைய ஆசையும்.
எங்கள் தளபதியை அந்த முதலமைச்சருங்கிற அரியாசனத்தில் உட்கார வைக்காம நாங்கள் ஓய மாட்டோம். அது வரைக்கும் எங்களோட உயிரை கொடுத்து எங்கள் தளபதிக்காக நாங்கள் வேலை செய்வோம்.
இனி வந்து வேலைகளை கொஞ்சம் நல்ல ஸ்பீடாகவும் மக்களுக்கு நல்லது செய்கிறது கொஞ்சம் வெளிப்படையாகவே செய்வோம். இத்தனை நாள் கொஞ்சம் மறைஞ்சு தான் செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி இருந்தது. அவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பயந்து இருந்த மாதிரி இருந்தது. இனி கட்சி ஆரம்பிச்சாச்சு, நாங்கள் யாருக்கும் பயப்படுறதில்ல.